அருட்பெருஞ்சோதி மகாமந்திர சன்மார்க்க விளக்கம். முதலில் அருட்பெருஞ்சோதிக்கு பொருள் விளக்கம் அறியணும். ஒன்று ஜோதி, இரண்டு பெருஞ்சோதி, மூன்று அருட்பெருஞ்சோதி. ஜோதி என்பது கண் விளங்கு ஜீவ ஒளி. சாதனைகளால் சோம சூரியாக்கினிகளின் கலப்பினாலும் அபானனைக் கொண்டு ஊதுவதனாலும் இந்த ஜோதி பெருஞ்சோதியாக ஓங்கி வளரும் புருவ மத்தி அனுபவம். இது எப்படி என்றால் கோலன் உலையே ஊதுவது போன்றது. ஊதுவதனால் அந்த நெருப்பு கோழந்து விட்டு எரிவது போன்று இந்த ஒளியும் பெருஞ்சோதியாக ஒளிவிடும். கோலன் உலையே ஊதுவது, இதனைத்தான் வள்ளலார் மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே என்று தன் அனுபவத்தை பாடுகின்றார். இதனைத்தான் உந்திபர உந்திபர என்று சமய நூல்களும் வள்ளலாரும் கூறுகின்றனர். இந்த பெருஞ்சோதி சாதனைகளின் வளர்ச்சியினால் ஒரு கட்டத்தில் விந்து பரவிந்து ஆகஸ்ட் மாறி அருளை கொடுக்கும் பொழுது அது அருட்பெருஞ்சோதி ஆகின்றது. அதாவது முப்புறத்தை எரித்த பின்னும் திரைகள் எல்லாம் தீக்கிரையான பின்னும் அது அருளை வீசும்போது அது அருட்பெருஞ்சோதி ஆகின்றது. இது ஒவ்வொரு ஜீவனின் பரிணாம வளர்ச்சி படிகள் ஆகும். ஜீவன் சிவனாக ஓங்கும் வழியும் ஆகும். இரண்டு அருட்பெருஞ்சோதி மகாமந்திர விளக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முதல் அருட்பெருஞ்சோதி ஜீவ ஒளி கண்ணில் திருவடியாக வீசுவது. இரண்டாவது அருட்பெருஞ்சோதி ஆன்ம ஒளி ஆன்ம ஜோதி நெற்றி நடுவில். மூன்றாவது அருட்பெருஞ்சோதி அருள் ஒளி அருட்பெருஞ்சோதி உச்சிக்கு மேல், ஆனால் உடலில்தான், தலைக்கு வெளியே அல்ல. அடை அருட்பெருஞ்சோதி மொழியாக தனிப்பெருங்கருணை என்பது அதனை அருட்பெருஞ்சோதி டம் அளவிட முடியாத கருணை காருண்யம் இருப்பதனால். மூன்று அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி. இவ்வாறாகத்தான் அகவல் வள்ளல் பெருமான் ஆரம்பித்து முடித்தும் இருப்பார். விளக்கம் எனில், முதலாவது நட்சத்திர ஒளி, இரண்டாவது சூரிய ஒளி, மூன்றாவது சந்திர ஒளி, நான்காவது அக்கினி ஒளி ஆன்ம ஒளி. இந்த விளக்கமும் மகா மந்திர விளக்கமும் வேற. நான்கு முத்தியும் சித்தியும். வள்ளலார் முத்தி என்பது முன்னுறு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம். முத்தியைப் பெற்றேன், அம்முத்தியினால் ஞான சித்தி அடைந்தேன். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், முத்தி என்பது நாம் செய்ய வேண்டிய சாதனை பயிற்சி. அதுவே முடிந்த முடிவு அல்ல, இறுதி அல்ல. ஆனால் இதுதான் முடிவு, இறுதி அனுபவம் என தவறாக கற்பிக்கப்பட்டுள்ளோம். முத்தி மூன்று தீ என்பதுதான் முத்தியாக சுருங்கி இருக்கின்றது. சாதனா தந்திரத்தால் நம் சிரசில் சோம சூரிய அக்கினி மூன்று தீக்களை ஒன்றாக்கினால் அதுவே முத்தி ஆகும்.
இந்த மூன்றும் ஒன்றாக்கினாலே காலம் கடந்த அனுபவம் சித்திக்கும். இதுதான் அடிப்படையான பயிற்சியாகும். மேலும் இதுதான் எல்லா சித்திக்கும் அடிப்படையாகும். இதுவே பெருஞ்சோதி. இந்த ஜோதியே அருளைத் தருவதால் அப்போது அருட்பெரும் ஜோதி ஆகின்றது. இந்த நிலையிலிருந்து நாம் அனுபவ முதிர்ச்சியே சித்தியாகும். இந்த சித்திகள்தான் ஒன்று அஷ்டமா சித்தி, இரண்டு கரும சித்தி, மூன்று யோக சித்தி, நான்கு ஞான சித்தி என்று வகைப்படுத்துகிறார்கள். ஐந்து காய சித்தி, காய கல்பம், ஆறு மரணமிலா பெருவாழ்வு. இந்த சித்திகள் யாவும் கைவரப் பெறுவது ஆன்ம நிலை அடைந்து அதன் பின்னர் ஆன்ம அனுபவம் பெற்று அதன் முதிர்ச்சியினால்தான். நன்றி.